நன்கு படிக்கலாம், வெற்றி அடையலாம் அன்பு குழந்தைகளே, என்றும் மகிழ்வோம் குழந்தைகளே. ஏழையின் மகளாய் இருந்தாலும் நீயும் ஐஜி ஆகிடலாம். வறுமை வாட்டி வதைத்தாலும் நீயும் வக்கீல் ஆகிடலாம். விவசாய தந்தைக்கு பிறந்தாலும் உழைத்து உயர்ந்து மகிழ்ந்திடலாம். அன்பு குழந்தைகளே, என்றும் மகிழ்வோம் குழந்தைகளே. நன்கு படிக்கலாம், வெற்றி அடையலாம் அன்பு குழந்தைகளே. தாயின் கவலை தீர்த்திடவே நீயும் நன்றாய் படித்திடணும். தந்தையின் சுமையை தீர்த்திடவே நீயும் பணிக்கு சென்றிடணும். உண்மை, அன்பு, நீதி, நல் ஒழுக்கத்தாலே வாழ்க்கையில் வெற்றி பெற்றிடலாம். அன்பு குழந்தைகளே, என்றும் மகிழ்வோம் குழந்தைகளே. நன்கு படிக்கலாம், வெற்றி அடையலாம் அன்பு குழந்தைகளே.